Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நாங்க வீட்டிலே இருக்கோம், ஏதாவது சில விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம், என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால வீட்ல இருந்து நம்மளால எப்படி சம்பாதிக்க முடியும், என்னெல்லாம் வேலை செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஆக்சுவலா நானுமே அப்படி யோசிச்சுதான் நான் இப்போ வந்து வீட்டுல இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்தேன். எனக்கு என்னன்னா பசங்க எல்லாம் வளர்ந்துட்டே இருக்காங்க, பசங்களுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். இதை தாண்டி நம்ம வெளியில வேலைக்கு போகும்போது பசங்க வீட்டுல என்ன பண்றாங்க அப்படின்றது வந்து தெரியறது இல்ல. அதனால நம்ம வீட்டுல சும்மாவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த யூடியூபா இருக்கட்டும் என்னோட பிசினஸா இருக்கட்டும் ரெண்டுமே வந்து இப்போதைக்கு வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நாங்க வந்து 2 பசங்க இருக்காங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு வந்து ஆள் கிடையாது, நாங்க வீட்டிலே இருக்கோம், ஆனா எங்களுக்கும் வந்து ஏதாவது செலவுக்கு காசு வேணும்ல, நாங்களும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு ரெகுலரா வந்து வந்துட்டு இருக்கும். இதுல எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை தான் நான் இன்னைக்கு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். கண்டிப்பா நீங்க வீட்டுல இருக்கீங்க, ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிதான் இந்த விஷயத்த நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நீங்க வந்து யூடியூப் சேனல் வந்து வச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதனால ஆன்லைன்ல வந்து சாரி போட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா வந்து உங்களுக்கு சேல் வந்து ஆகுது, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே நமக்குமே வந்து வரும். ஆனா நாங்க வீட்டுல இருக்கோம், நாங்க வீட்டுல இருந்து என்ன பண்றது அப்படின்னா, இந்த யூடியூப் கூட ஒரே நாள்ல வந்த விஷயம் வந்து கிடையாது. ஆல்மோஸ்ட் 5 வருஷமா கஷ்டப்பட்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் ஓரளவுக்கு வெளியில தெரியிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். பட் இந்த யூடியூப் சேனல் ஒரு 3.5 வருஷம் வரைக்கும் வெறும் 1000 1500 சப்ஸ்கிரைபர்ஸோட டெய்லி இப்ப எப்படி வீடியோ போடுறேனோ அதே மாதிரி தொடர்ந்து என்னோட வேலையை பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கான பலன் தான் இப்போ வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே கண்டிப்பா சொல்லுவேன். இப்ப நீங்க வீட்டுல இருந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப நிறைய லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நிறைய விஷயங்கள் வந்து பண்ண தெரியும், ஆனா வந்து குழந்தைங்களை விட்டுட்டு வேலைக்கு வந்து போக முடியாது, அதனால வீட்லயே வந்து இருப்பாங்க. நிறைய பேர் வந்து படிச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ஆனா குழந்தைங்க இருக்காங்க, என்னால வெளியில வந்து போக முடியலன்னு சொல்ற நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்லயே வந்து இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து அவங்க வீட்லயே இருந்து உங்க பசங்களையும் பார்த்துட்டு நீங்க வீட்டுல நிறைய பசங்களுக்கு டியூஷன் வந்து எடுக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வேலைக்கு போறாங்க, அதனால அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்களுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா காலையில வேலைக்கு போயிட்டு பாவம் அவங்களுமே நைட்டு தான் வீட்டுக்கே வந்து வருவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டுல இருந்தே பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஏர்ன் வந்து கண்டிப்பா வந்து பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு அந்த படிப்பை வேஸ்ட் பண்ணிட்டு வீட்டுல வந்து இருக்கீங்க. உங்களோட பசங்களை பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், ஒரு 4 பசங்களுக்கு நீங்க கத்துக்கிட்ட விஷயத்த சொல்லி கொடுக்குற மாதிரியுமே வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற டேலண்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா டியூஷன் வந்து எடுக்கலாம். இப்போ டியூஷன் எடுக்கிறது மூலியமா இப்ப நான் தேவேஷ்கே வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபா வரைக்கும் டியூஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு 8000 10,000 பெரிய கிளாஸ்க்கு எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து இருக்காங்க. இல்லக்கா எனக்கு ஓரளவுக்கு பேசிக்கா தான் தெரியும் அப்படின்னா நீங்க அந்த குட்டி பசங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பசங்களுக்கு கூட டியூஷன் வந்து எடுக்கலாம். அதனால உங்களுக்கு சொல்லி கொடுக்குற திறமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க டியூஷன் எடுத்து வீட்டுல இருந்தே கூட தாராளமா வந்து சம்பாதிக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, வீட்டுல இருந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கறது. இப்ப தீபாவளி எல்லாம் வருது, வீட்டுல இருந்து பலகாரம் வந்து செஞ்சு கொடுக்கறது, அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நல்லா வந்து பலகாரம் வந்து சமைக்க தெரியும். ஆனா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடையில இருந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி பலகாரம்லாம் செஞ்சு சேல் பண்ணும்போது வீட்லயும் இருந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஏதோ ஒரு இன்கம் வந்து கிடைச்ச மாதிரி கண்டிப்பா வந்து இருக்கும். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி நிறைய பேர் விரும்புறது என்னன்னா நம்ம செய்யற மாதிரியே இருக்கணும் அப்படிதான் வந்து நினைப்பாங்க. பட் கடைங்கள்ல அந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கலாம். பட் வந்து நம்ம வீட்டுல செய்யற டேஸ்ட் வந்து கண்டிப்பா வந்து வராது. அதனால நீங்க வீட்டுல இருந்து ஹோம்மேடா ஒரு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும். அக்கா நாங்க எப்படிக்கா அடுத்தவங்களை அப்ரோச் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம தான் அப்ரோச் பண்ணி ஆகணும். என்னன்னா நான் இந்த மாதிரி புதுசா ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயோ உங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிள்லயோ உங்களுக்கு வாட்ஸ்அப் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்லயோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நீங்க வந்து பண்ணலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்றது உங்களை பொறுத்து தான். ஆனா இதெல்லாம் என்னால முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். ஏதோ ஒரு முயற்சி வந்து எடுத்து பாருங்களேன், அதுக்கான பலன் வந்து கிடைக்கிறது அதுக்கப்புறம். ஆனா உங்களுக்கே ஒரு மனசுல ஒரு நிம்மதி வந்து இருக்கும், நம்ம ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்றோம் அப்படின்ற ஹாப்பினஸே உங்களோட பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்லயே கூட நிறைய பேர் நம்ம கிட்ட கேக்குறது, அக்கா நீங்க சத்து மாவு கஞ்சி எப்படி ரெடி பண்றீங்க, அந்த பவுடர் எப்படி அரைக்கிறீங்க, ஹெல்த் மிக்ஸ் எப்படி அரைக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து கேக்குறாங்க. நீங்க வீட்டுல இருந்து வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே வந்து கிடையாது. நமக்கு சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். நல்ல முறையில யாரையும் ஏமாத்தாம சம்பாதிக்கணும். அது வீட்டுல இருந்து சம்பாதிக்கலாம், வேலைக்கு போயும் சம்பாதிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருந்து பசங்களையும் பார்த்துட்டு ஃபேமிலியும் பார்த்துட்டு நீங்க ஒரு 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 1000 2000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு டபுள் மடங்கு ஹாப்பினஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்க வீட்டையும் பாத்துக்கிறீங்க. அதனால அது ரொம்ப நல்ல விஷயமா நான் வந்து பாக்குறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த மாதிரி டேலண்ட் வந்து இருக்கும். நல்லா சமைப்பாங்க, இந்த மாதிரி பலகாரம்லாம் நல்லா செய்வாங்க அப்படின்னா இப்ப தீபாவளி டைம் வருது, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களாலேயே வந்து முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி சத்து மாவு கஞ்சி, இந்த நவதானியம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏன்னா அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து யாருமே பெருசா ஸ்டெப் எடுத்து வீட்டுல வந்து பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே டைம் இருக்கிறது இல்ல. அதனால ஹோம்மேடா ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு. நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, பசங்களை பிக்கப் பண்ண போறீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க, அங்க 2 பேரண்ட்ஸ் இருப்பாங்க. யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா ஒருத்தங்க வாங்கி நல்லா இருந்துச்சுன்னா இன்னொருத்தங்க வாங்குவாங்க. நம்மளோட மார்க்கெட்டிங் வந்து நம்ம கிட்டதான் வந்து இருக்கு. அதனால ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். அடுத்த விஷயமா நான் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜுவல் செட்லாம் வாங்கி கூட சேல் வந்து பண்ணலாம்.
இந்த கவரிங் ஜுவல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி செயினா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் நீங்க வீட்ல இருந்து வந்து பண்ணலாம். நிறைய பேர் வந்து டியூலுமே கொடுத்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யாராவது உங்க ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்க, அவங்க ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பாக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொடுத்து அனுப்புங்க. இல்ல நீங்க ஒரு நாள் வந்து போங்க, போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் நான் சேல் பண்றேன், பசங்க ஸ்கூலுக்கு போற டைம் போக மீதி டைம் உங்களுக்கு இருக்கும்ல, வீட்டு வேலையெல்லாம் ஒரு 11 மணிக்குள்ள முடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 12 மணி 1 மணிக்கு உங்க ஃப்ரெண்டு மூலியமோ இல்ல யாராவது ஒருத்தர் மூலியமோ எங்கேயாவது ஒர்க் பண்ற பிளேஸ்க்கு வந்து போங்க. போயிட்டு நீங்க அங்க என்ன பிசினஸ் பண்றீங்களோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க வந்து அங்க 4 பேர்கிட்ட காமிக்கும் போது பிரேக் டைம் எல்லாம் போகலாம். ஒரு 1 மணிக்கு அந்த மாதிரி போனீங்கன்னா லஞ்ச் பிரேக்கா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல போகும்போது நிறைய ஆளுங்க இருக்கும்போது ஒரு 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 50 பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு 10 பேராவது உங்களோட ப்ராடக்ட் பிடிச்சி கண்டிப்பா வந்து வாங்குவாங்க. அது மோஸ்ட்லி இப்போ வந்து லேடிஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நமக்கு சலிக்காத ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஜுவல்ஸ், சாரீஸ் இது எல்லாமே தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு யோசிக்காம வீட்டுல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணலாம். பேங்கிள்ஸா இருக்கட்டும், இயரிங்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க தாராளமா வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கைவினை பொருட்கள் சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ஒயர் கூட எல்லாம் வந்து பின்னுவாங்க, அந்த மாதிரி டேலண்ட் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முறம் வந்து செய்யறது, அந்த மாதிரி நம்மளோட கையிலே வந்து ரொம்ப அழகான கிரியேட்டிவான விஷயங்கள்லாம் பண்றதுக்கு நிறைய பேருக்கு டேலண்ட் வந்து இருக்கும். ஆனா இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா, இந்த கூடெல்லாம் நம்மளால விற்க முடியுமா, இந்த வந்து முறெல்லாம் நம்ம விற்கணுமா அப்படின்னு யோசிக்காம உங்களுக்கு இருக்கிற திறமைய எப்படி நீங்க பணமா மாத்த முடியும் அப்படின்றத பத்தி யோசிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அடுத்த லெவலுக்கு வந்து போகலாம். வீட்டுல இருந்து பண்ற பிசினஸ்ல எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கைவினை பொருட்களுமே ஒண்ணு அப்படின்னு சொல்லுவேன். ஒரு பர்ஸ் பண்றதா இருக்கட்டும், ஒரு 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 ஹேண்ட்பேக் ரெடி பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இதுல எல்லாமே உங்களால வந்து ஏர்ன் பண்ண வந்து முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப எல்லா இதுலயும் ட்ரெண்டிங்கா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரி ப்ரீ ப்ளீட்ஸ். இதை பத்தி கண்டிப்பா சொல்லணும். இதுக்கு வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. உங்களோட உழைப்பும் நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பும் இருந்துச்சுன்னா மட்டுமே வந்து போதும். ஏன்னா சாரி ப்ரீ ப்ளீட்ஸ் பண்றதுக்கு அக்கா எனக்கு அதுக்கெல்லாம் தெரியாது, கிளாஸ் எல்லாம் என்னால போக முடியாது அப்படின்னா யூடியூப்ல தட்டி பாத்தீங்கன்னா லட்சம் வீடியோ இருக்கு. அதுல நீங்க உங்களோட சாரீஸை முதல்ல எப்படி ப்ரீ ப்ளீட்ஸ் பண்றது அப்படின்றத ஒரு 10 இல்ல ஒரு 50 தடவை கூட ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா அந்த விஷயம் வந்து வரும். அதை அப்படியே எப்படி கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்க. இப்பெல்லாம் ப்ரீ ப்ளீட்ஸ் பண்றதுக்கு வந்து 300ல இருந்து 500 வந்து சார்ஜ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 சாரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் இருக்கு. டெய்லி வருமான்னு கேட்டீங்கன்னா அது எனக்கு கரெக்டா தெரியல. ஆனா நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பிசினஸை நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு கண்டிப்பா வந்து கொண்டு போக முடியும் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். இதுக்கெல்லாம் கிளாஸ் போய் ஒரு விஷயம் கத்துக்கிட்டு தான் பண்ணணும் அப்படின்றது அவசியம் வந்து கிடையாது. நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னு நினைச்சா அந்த அந்த நினைப்பே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்றதுக்கு நமக்கு தூண்டுதலா வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க பூ கட்டி கூட கொடுக்கலாம்.
நிறைய பேருக்கு பூ கட்டுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வீட்லயே இருக்கும்க்கா, நாங்க பெருசா அந்த அளவுக்குலாம் வந்து படிக்கவே இல்லை அப்படின்னா, நான் இங்க வளசரவாக்கம்ல பாத்திருக்கேன். அந்த கார்னர்ல ஒரு பிளேஸ் இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 அக்கா வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஏன்னா இப்ப பூ வந்து நிறைய வந்து மொத்தமா வந்து கடைங்களுக்கு சேல் பண்றவங்க இருப்பாங்க. அவங்களால எல்லா பூவையும் வந்து கட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரிச்சு வந்து கொடுத்துருவாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி வந்து பிரிச்சு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த மாதிரி பூ கட்டியுமே நீங்க வந்து சேல் பண்ணலாம். இல்ல அப்படின்னா நீங்க வந்து பூ வாங்கிட்டு வந்து உங்களோட வீடு இருக்கு அப்படின்னா வீட்டு வாசல்ல வச்சு கூட பண்ணலாம். அதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா எப்படி வேணாலும் பண்ணலாம். நம்ம பண்ற விஷயம் யாரையும் ஏமாத்த கூடாது. நம்ம பண்ற ஒரு விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும், அவ்வளவுதான். எந்த தொழில் செஞ்சாலுமே தப்பு கிடையாது. எந்த தொழிலுமே கேவலமான தொழில் கிடையாது. நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்ற கான்பிடன்ஸ் வந்து நமக்கு வேற எதுலையுமே வந்து கொடுக்காது. அது பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்றத தாண்டி நம்ம வீட்டுக்கு அது மூலியமா ஏதோ ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் அசிங்கமான ஒரு விஷயமா கண்டிப்பா தோணவே தோணாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்றது பிடிக்கும், சீயக்காய் ரெடி பண்றது பிடிக்கும். இந்த மாதிரி டேலண்ட் எல்லாம் இருக்கு அப்படின்னீங்கன்னா வீட்டுல இருந்து இத மாதிரி விஷயங்கள் கூட நீங்க வந்து பண்ணலாம். இது எப்படிக்கா நாங்க டெவலப் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப சோசியல் மீடியா தான் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, யூடியூப் இருக்கு. ஒரு சேனல் ஒண்ணு ஓபன் பண்ணுங்க. தெரியலையா பக்கத்துல யார்கிட்டயாவது கேளுங்க. ஒரு ப்ரௌசிங் சென்டர் போனீங்கன்னா உங்களுக்கு ஓபன் பண்ணி கொடுன்னா ஓபன் பண்ணி கொடுக்க போறாங்க. எல்லாத்துக்குமே நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஒரே நாள்ல ரீச் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் டெவலப் ஆகும். ஆனா உங்களோட க்ரோத் வந்து கொஞ்ச நாள்ல கண்டிப்பா ஒரு பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எதுலயா டேலண்ட் இருந்துச்சுன்னா நீங்க ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம், சீயக்காய் ரெடி பண்ணலாம், குளியல் சோப் ரெடி பண்ணலாம், நலங்கு மாவு ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க எது வேணா பண்ணி வீட்டுல இருந்தே வந்து ரொம்ப ஈஸியா வந்து சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங், கேக்கு, ப்ரௌனிஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸுமே இப்போ போயிட்டு இருக்கு. 10 நாள் 15 நாள் கிளாஸ் போனீங்க அப்படின்னாலே நீங்க சூப்பரா வந்து கத்துக்கலாம். கத்துக்கிட்டு வீட்டுல இருந்து பசங்களையும் பார்த்துட்டு உங்களால ஈஸியா வந்து சம்பாதிக்க வந்து முடியும். பட் அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த கேக் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்பெல்லாம் எந்த செலிப்ரேஷனா இருந்தாலும் கேக் இல்லாம இருக்கிறதே வந்து கிடையாது. எக்லெஸ் கேக்ல இருந்து நிறைய வெரைட்டிஸ் கேக் வந்து வந்திருக்கு. அது நீங்க பண்ற ஒரு விஷயம் வந்து உங்களோட கிரியேட்டிவிட்டியை வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து இப்படி பண்ணுவீங்க, அடுத்த நாள் வந்து இதை இப்படி மாத்தி பண்ணா எப்படி அப்படின்னு தோணும். சில டைம்ல தப்பா கூட அது இருக்கும். ஒரு கேக் பண்றீங்க சரியா வரல அப்படின்னா ஐயோ நம்மளுக்கெல்லாம் வரல, நம்மளால முடியாது அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. யாருமே வரும்போதே வந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா பண்ண மாட்டாங்க. நிறைய தப்பு வந்து அதுல இருக்கதான் செய்யும். ஒரு ஒரு நம்ம பண்ற தப்புலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து கத்துக்கிட்டே தான் வந்து இருப்போம். அதனால எந்த தொழில் தொடங்கும் போதுமே நீங்க ஒரு விஷயம் பண்ணி ஐயோ அது டெவலப் ஆகல அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடுங்க, நீங்க உங்க வேலையை மட்டும் பண்ணுங்களேன், அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஐயோ இது விற்கல, நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதனால நீங்க கத்துக்கிற எந்த ஒரு தொழிலுமே உங்களை எப்பவுமே வந்து கைவிடாது. இதுக்காக பசங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு இதுக்கு ஒரு தொழில் பண்ண போறீங்கன்னா அதுக்காக ஒரு 2000 3000 இன்வெஸ்ட் பண்றதுல தப்பு வந்து கிடையாது. பட் இதுக்காக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு விஷயம் கத்துக்கோங்கன்னு நான் கண்டிப்பா வந்து சொல்ல மாட்டேன். எப்பவுமே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து ஸ்டார்ட் வந்து பண்ணுங்க. அப்பதான் அதுல இருந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும், உங்களுக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வரும். அதனால எந்த விஷயம் பண்ணும் போதும் கொஞ்சம் டவுனா இருக்கீங்க, டவுன் ஆகுது அந்த பிசினஸ் அப்படின்னா அதை பத்தி கவலைப்படாம நம்மளும் ஒரு நாள் ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சு நீங்க தொடர்ந்து உங்க வேலையை பண்ணுங்க. அக்கா நான் வந்து ஸ்டேட்டஸ்ல போடுறேன்னா என் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு இதை ஏதாவது நினைப்பாங்களோ, பக்கத்துல இருக்கவங்க ஏதாவது நினைப்பாங்களோ அப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா நினைக்கதான் செய்வாங்க. ஆனா யாருமே நமக்கு கஷ்டம் அப்படின்னா ஒரு 10 ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இதே யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்னது இது, இதெல்லாம் ஒரு வேலை அப்படின்னு என் காது பட பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு அவங்களே வீடியோலாம் பாக்குறேன், இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க, இவ்வளோ ரீச் பண்ணிட்டியா அப்படின்னு என்னை விட அதிகமா என் சேனல்ல எவ்வளோ வியூஸ் போகுது, என் சேனல்ல எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க அப்படின்னு அவங்க வந்து பாக்குறாங்க. ஒரு தேவி நம்ம என்ன வீடியோ நார்மலா எடுக்கும் போது நானும் வீடியோல வரேனே, என்ன எடுத்து வீடியோல போடு அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க, இப்பவுமே வந்து இருக்காங்க. அதனால நீங்க செய்யற வேலையை செய்யுங்க, நீங்க எந்த தப்பும் பண்ணல, வேலை பாக்குறீங்க, நம்ம ஒரு தொழில் பண்றோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நினைக்கிறவங்க முன்னாடி நம்மள வந்து இப்படி நினைக்கிற மாதிரி நம்ம தான் மாத்த முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டேட்டஸ்லயே போடுங்க, உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலையா ஹைட் பண்ணிட்டு போடுங்க. இல்ல யார் பார்த்தாலும் என்ன, நீங்க வேலை தானே பாக்குறீங்க, எதுக்கு நீங்க யோசிக்க போறீங்க? அதனால எதை பத்தியுமே யோசிக்காம அவங்களோட இதை வந்து நீங்க வந்து பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து வந்து சமைச்சு வந்து கொடுக்கலாம். நிறைய பேச்சுலர்ஸ், நிறைய காலேஜ் பசங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ரூம் எடுத்து வந்து தங்கி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க சமைச்சு கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டு சாப்பாடு கிடைக்காம அவ்வளவு பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இல்ல அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்ல போன்ல நிறைய டீடைல்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னா நிறைய ஆப்ஸ் எல்லாமே இப்ப வந்து இருக்கு. வீட்டுல இருந்தே நீங்க சமைச்சு நீங்க வந்து அதுலயுமே ஆப்லயுமே அப்லோட் பண்ணலாம். அதுல இருந்து கூட உங்களால ஏர்ன் பண்ண வந்து முடியும். அதுக்கப்புறம் நிறைய பேரு வீட்டுல இருந்து முக்கியமா பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றது என்ன அப்படின்னா இந்த மாதிரி பொடி, இட்லி பொடியா இருக்கட்டும், ஊறுகாவா இருக்கட்டும். ஊறுகாலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு பண்ணீங்கனாலும் கண்டிப்பா உங்களுக்கு சேல் ஆயிடும் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஊறுகாய் வந்து எப்படி கரெக்டா பண்றது அப்படின்றதெல்லாம் வந்து தெரியாது. அதனால கண்டிப்பா வீட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு ஊறுகாலாம் செய்ய தெரியும், உங்களுக்கு வந்து வடகம் போட தெரியும், அப்பளம் இந்த மாதிரி இதெல்லாம் போட தெரியும் அப்படின்னா தாராளமா பண்ணுங்க. பக்கத்துல கடை இருக்கா போய் கேளுங்க, இந்த மாதிரி நான் புதுசா ஒரு விஷயம் பண்ணிருக்கேன், உங்களோட கடையில ஒரு 2 பாட்டில் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு கேளுங்க. ஒருத்தர்கிட்ட கேட்கறதுனால நம்ம எந்த விதத்துலயும் குறைஞ்சிட மாட்டோம். பசங்களை ஸ்கூலுக்கு விட போறீங்களா, போகும்போது ஒரு 2 பாக்ஸ் கையில எடுத்துட்டு போங்க. ஸ்கூல்ல யாராவது பேரண்ட்ஸ் இருப்பாங்க, சாம்பிள் வந்து கொடுங்க, நான் அந்த மாதிரி பண்ணிருக்கேங்க நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வேணும்னா நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா இருந்துச்சு, நீங்க பண்ற விஷயங்கள் நல்லா இருந்துச்சுன்னா அது 4 பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதனால உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. அதனால வீட்டுல இந்த மாதிரி இட்லி பொடியா இருக்கட்டும், மிளகா பொடியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அரைச்சு சேல் பண்ணலாம். ஊறுகாய் பண்ணலாம், வடகம் பண்ணலாம், அப்பளம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நீங்க வீட்டுல இருந்து ஈஸியா சம்பாதிக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு வழி அப்படின்னே கண்டிப்பா சொல்வேன். இன்னொன்னு, இட்லி மாவு, தோசை, தோசை மாவு, இட்லி மாவு. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் யாருக்கும் மாவு அரைக்கிறது கூட டைம் இல்லை. அதுவும் ஆஃபீஸ் போறவங்களுக்குலாம் கேட்கவே வேண்டாம். எந்த மாவு கடையில பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து இருக்கு. நான் அப்பெல்லாம் யோசிப்பேன், ஏன்டா வீட்டுல மாவே அரைக்க மாட்டீங்களா நீங்களா அப்படிதான் எனக்கு வந்து தோணும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லார் வீட்லயும் காலைல இட்லி தோசை, நைட் வந்து இதே மாதிரி இட்லி தோசை, இதுதான் மோஸ்ட்லி வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் டைம் வந்து இருக்கிறதே வந்து கிடையாது. அதனால இட்லி தோசை மாவு கூட நீங்க வீட்டுல அரைச்சு பேக்கெட் போட்டு சேல் பண்ணலாம். வெளியிலே போக வேணாங்க. உங்க வீட்டுக்கு வெளியிலே ஒரு சின்னதா ஒரு போர்டு மட்டும் வைங்க. வச்சுட்டு ஒரு 4 பேக்கெட் மட்டும் வைங்களேன். அதுல என்ன உங்களுக்கு அசிங்கமாயிட போகுது, என்ன அதுல தப்பாயிட போகுது, ஒண்ணுமே வந்து கிடையாது. உங்களுக்கு அது எந்த தப்பா தெரியல அப்படின்னா நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இப்ப கூட பண்ணலாம். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இது இருக்கு பாருங்க, அவங்க வந்து ஊற வச்சு அரிசி கொடுத்துடுறாங்க. அதை அரைச்சு கொடுக்கறதுக்கு காசு வந்து வாங்குறாங்க. அந்த மாதிரி கூட நீங்க ட்ரை பண்ணி வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டெய்லரிங். டெய்லரிங் பத்தி கண்டிப்பா சொல்லணும். உங்களுக்கு டெய்லரிங் தெரியுது அப்படின்னா நம்ம கிட்ட மிஷின் இல்ல அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரு 5000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மிஷின் வந்து ஃபர்ஸ்ட் வாங்குங்க. இப்பெல்லாம் துணி தைக்கிறதுக்கு இருக்கிற டிமாண்ட் வந்து வேற எதுலயுமே கிடையாது. ஸ்டிச்சிங்க்கு இப்பெல்லாம் 600 ரூபாயில இருந்து 700 ரூபா வரைக்கும் பிளவுஸ் வரைக்குமே வந்து வாங்குறாங்க. இல்லக்கா எனக்கு பிளவுஸ் எல்லாம் தைக்க தெரியாது அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு ஓரம் அடிச்சீங்க அப்படின்னாலே ஒரு நாளைக்கு 200 ரூபாயில இருந்து 300 ரூபாய் ஈஸியா வந்து சம்பாதிக்கலாம். எங்க ஏரியால ஒரு அண்ணா இருப்பாரு. அவர் வெறும் கிழிஞ்ச ட்ரெஸ் மட்டும் தான் வந்து தப்பாரு. அவர் வந்து அங்கங்கெல்லாம் அலையலாம் மாட்டாரு. ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா வந்து நின்றுவாரு. அந்த இடத்துக்கு அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லி. புது ட்ரெஸ் வந்து ஆல்டர் பண்றதா இருக்கட்டும், கிழிஞ்ச ட்ரெஸ்ஸஸ் வந்து தச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவர் நின்ன இடத்துலதான் இருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு நாளைக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு மேல கூட சம்பாதிப்பாரு. எப்ப போனாலும் தச்சுக்கிட்டே தான் வந்து இருப்பாரு. அந்த மாதிரி உங்களுக்கு டெய்லரிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஃப்ரீயா இருக்கும் போது நிறைய வீடியோஸ் வந்து பாருங்க. எப்படி நீங்க வீட்ல இருந்தே கூட கத்துக்கலாங்க. கிளாஸ் போகணும்லாம் அவசியம் கிடையாது. நிறைய வீடியோஸ் வந்து இருக்கு. எப்படி வந்து கட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் உங்க பிளவுஸ் தைங்க, உங்க தங்கச்சி பிளவுஸ், அக்கா பிளவுஸ், அம்மா பிளவுஸ் வாங்கி தைங்க, ட்ரை பண்ணுங்க. முயற்சி பண்றதுனால நம்ம எதுவுமே வீணாயிடவே வந்து மாட்டோம். பசங்களெல்லாம் அனுப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் நீங்க தூங்குறீங்க அப்படின்னா, 2 மணி நேரம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பேசுறீங்க அப்படின்னா, அந்த 2 மணி நேரத்தை நீங்க என்ன பிசினஸ் பண்ணலாம், நீங்க அடுத்த லெவலுக்கு என்ன போகலாம், பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முதலீடா வந்து அந்த டைம் வந்து யூஸ் பண்ணுங்க. அதனால டெய்லர் மிஷின் வாங்கி போடுறதுனால யாருமே தைக்க கொடுக்கலனாலும் உங்க கிழிஞ்ச துணியவோ உங்களோட ட்ரெஸ்ஸையோ நீங்க ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கு நீங்க பணம் செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. அதனால அதை வந்து பண்ணுங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து வீட்ல இருந்து பண்றதுக்கான விஷயங்கள். இதெல்லாம் நீங்க ஈஸியா சொல்றீங்கக்கா, ஆனா வந்து இதெல்லாம் பண்றது எவ்வளவு கஷ்டம்னா, இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், அதனாலதான் நான் வந்து சொல்றேன். நான் பண்ணாத வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. நான் காலேஜ் படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா டெய்லரிங் கிளாஸ் ஜாயின் பண்ண கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா என்னோட வீட்டு பக்கத்துல இருக்க எல்லாருக்கும் துணி வந்து ஸ்டிச் பண்ணி வந்து கொடுத்துருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பணம் சம்பாதிக்கணும், யாரையும் ஏமாத்தாம சம்பாதிக்கணும், நான் உழைச்சு சம்பாதிக்கணும், அது மட்டும் தான் என்னோட மைண்ட்ல வந்து இருக்கும். நான் என்னென்ன வேலை பார்த்திருக்கேன்னா, இந்த மாதிரி துணி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். தீபாவளி பொங்கல்லாம் விடிய விடிய காலையில, அதாவது தீபாவளிக்கு முன்னாடி நாள் காலையில ஆரம்பிச்சு தீபாவளிக்கு வரைக்குமே துணி தச்சு பிளவுஸா இருக்கட்டும், சாரியா இருக்கட்டும், சுடிதாரா இருக்கட்டும் தச்சு வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூ கட்டுறது சொன்னேன்ல, பிளாஸ்டிக் பூ வந்து கட்டி கொடுப்பேன். அதுல எல்லாம் பெருசா காசே வந்து வராது. ஆனா நான் சும்மா இருக்கேன், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும். அந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா அந்த கவர்ல வந்து பிளாஸ்டிக் பூ வந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க ஒரு மூட்டையில. சும்மா இருக்காம அதை வாங்கி அதை கட்டி கொடுப்பேன். அதுல ஏதோ மினிமம் ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் வரும். ஆனா நான் ஏதோ ஒரு விஷயம் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற கான்பிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் வந்து பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க்குமே வந்து பாத்தீங்கன்னா பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற டைம்ல வண்டி எடுத்துட்டு போவேன். ஒரு விசிட்டிங் கார்டு மட்டும் அடிச்சுட்டு ஒரு ஒரு டெய்லர் கடையா போயிட்டு, அண்ணா இந்த மாதிரி நான் ஆரி ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கேன், யாராவது உங்களோட கஸ்டமர்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா என்னோட விசிட்டிங் கார்டு வந்து கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு மினிமம் 20 கடையாவது சுத்தி சுத்தி வருவேன். அதுல இருந்து எனக்கு ஒரு 2 ஆர்டர் 3 ஆர்டராவது கண்டிப்பா வரும். இது மாதிரி நான் பண்ணாத வேலையே வந்து கிடையாது, எல்லா வேலையும் வந்து பண்ணியிருக்கேன். அதனாலதான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா வீட்டுல சும்மா மட்டும் இருக்காதீங்க. நம்ம வீட்டுல நம்ம புருஷன் நம்மள ராணியாவே வச்சிருந்தா கூட நம்ம 10 ரூபா சம்பாரிச்சு நம்மளோட வீட்டுக்கும் பசங்களுக்கும் நம்மளோட அப்பா அம்மாவுக்கும் செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடைக்காதுன்னு நான் வந்து நம்புறேன். Thank you so much. எதுக்காக இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்னா, நிறைய பேரு அக்கா எனக்கு அம்மா இல்ல, அக்கா இல்ல, எனக்கு இப்படி சொல்றதுக்கு யாருமே வந்து கிடையாது, எனக்கு உங்களை பார்க்கும் போது எங்க அம்மாவா அக்காவா தங்கச்சியா தோணுது அப்படின்னு சொல்றீங்க. நான் என்னோட அக்காவா அம்மாவா தங்கச்சியா நினைச்சுதான் உங்களுக்கு இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்றேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.